அவளது மௌனம், அந்த மௌனம் மிகவும் சத்தமானது தெரியுமா? தினமும் நம் எல்லோருக்கும் சாப்பாடு செய்வதற்காக தன்னுடைய சாப்பாட்டை மறந்து விடுகிறாள். வீட்டில் ஒவ்வொரு அறையும் தூய்மையாக்கும் போது அவளை அழகுபடுத்திக் கொள்ள கொஞ்சம் கூட நேரம் இருக்காது. அம்மா என்று கூப்பிடுகிறோம். அவள் ஓடி வருகிறாள். ஆனால் ஒரு முறை கூட அவளை கூப்பிடாமல் அவள் சத்தமில்லாமல் அழும் நேரங்களில் யாரும் ஓடிச் சென்றதில்லை. ஏன் தெரியுமா? அவள் ஒரு உணர்வுள்ள மனிதர் என்பதை நாம் மறந்துவிட்டோம். ஒரு நாள் அவள் இருக்க மாட்டாள். அவள் தந்த அன்பும் சோறும் நம்மை தேடினாலும் கிடைக்காது. இப்போதே ஒரு முறை அவளது கண்களில் நீர் வராமல் உங்கள் வார்த்தைகளால் சந்தோஷம் கொடுங்கள். அவளது மௌனத்தை கேளுங்கள். அவள் உடல் வலியோடு வேலை செய்கிறாள். ஆனால் தன்னுடைய வலியை பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக என்று சொல்லி புன்னகையுடன் மறைத்து விடுகிறாள். அவளுக்கு ஒரு வழினா தாங்கிப்பா, நமக்கு ஒரு வழினா துடிடுச்சுருவா. அவளுக்கு கூட உட்கார்ந்து சாப்பிட ஒரு நிமிஷம் கூட கிடைக்காமல் போனதுக்கு அவள் காரணம் இல்லை, நாம் தான். அவளுடைய முகவாட்டம் நம்ம கண்ணுக்கு எப்பவுமே தெரியாது. நம்ம மன கவலைய அம்மா பார்த்த உடனே புரிஞ்சுப்பாங்க. அவளது சத்தமில்லாத அழுகையை கேட்க தயாரா? இன்றுக்கு ஒரு வார்த்தை, அம்மா, உன் வேலையை நன்றி சொல்லி பாராட்டுகிறேன். அவள் மௌனத்திற்கு இது போதுமான மரியாதை. முழு வீடு தூங்கிய பிறகுதான் அவள் சாப்பிடுவாள். ஏன் தெரியுமா? பசிக்காததாலே இல்ல, அனைவரின் வயிறு நிரம்பினால்தான் அவள் வயிறு நிரம்பும். இப்படியே பழகி போனது. அவள் கண்ணீர் விட்டது ஒரு வருஷம் அல்ல, பல வருடங்களாக. ஒரே ஒரு முறை யாராவது அவளிடம் கேட்டிருக்கணும், நீ எப்படி இருக்க? தனிமையில் அழுது முடிக்கிற பொழுதுகளில் கண்ணாடிக்குப் பின்னால் ஒரு வீர அம்மா இருக்கிறாள். அவளுடைய மௌனம் சத்தமில்லாத சத்தமா உங்கள் காதுகளுக்கு கேட்டிருக்கா? அவள் பாசம் கொடுக்காம இருக்க மாட்டாள். ஆனால் அவளுக்கு பாசத்தை திருப்பிக் கொடுக்க ஒரு நிமிடம் கூட நம்ம கிட்ட இல்ல. ஏதாவது ஒரு விஷயம் சரியா நடக்கலைனா உன்னாலதான்னு அம்மாவை திட்டி கோபிப்போம். எதையும் மனசுல வச்சுக்காம அடுத்த நொடியே நமக்கு பிடிச்ச சாப்பாடு தட்டுல இருக்கும். படிக்கிற காலத்துல படிப்பு படிப்புன்னு சொல்லிக்கிட்டு அம்மா கிட்ட நேரம் செலவழிக்கல. அடுத்த வேலை வேலைன்னு அம்மா கிட்ட நேரம் செலவழிக்கல. கல்யாணம், மனைவி, பிள்ளைகள்னு காலம் போயாச்சு. நம்ம உடல்நிலை பாதிக்கிற அப்போதான் நம்ம மனசு அம்மாவை தேடும். அம்மாவின் கை குளிர்ச்சு, அம்மாவின் வாசம், அம்மாவின் பாசம், அம்மாவில் மடின்னு எல்லாமே ஞாபகம் வந்து நம்மை வாட்டும். அவளது பதில்கள் சரி, பரவாயில்ல என்பவையாக இருந்தாலும் அவளுக்குள்ளே ஒரு கடல் அளவு கலக்கம் இருக்கிறது. இன்று ஒரு முறையேனும் அவளிடம் சொல்லுங்கள், அம்மா, உன்னுடைய மௌனத்தை நான் என் மனதால் கேட்டேன். உன்னுடைய உளைச்சலை உணர்ந்தேன். நீ ஒரு சாதாரணவள் இல்லை, நீதான் என் உலகமே.
அம்மா ஒரு நாள் மனம் விட்டு பேசுவாள். அவள் பேசும் நாளே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பிறந்த நாள். அதற்குள் அவளது மௌனத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது வெறும் கதை இல்லை. இது உங்கள் வீட்டிலே நடக்கிற உண்மை. இனி யாரும் பேசாத அந்த அம்மாவுக்காக இந்த வீடியோவை பகிருங்கள். உங்களைப் போல இன்னும் பலர் அழாமல் இருக்கக்கூடாது. இது கதை பார். உங்கள் உள்ளம் சொல்ல தவிக்கும் உண்மைகளை உலகம் கேட்கும் இடம்.